எத்தனையோ மணி விளக்கு தலைவா உன் காலில் எங்கள் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, நம்பிக்கையின் ஒளி விளக்கு. ஆண்டவரே, உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓருயிரை வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன். எத்தனையோ.
பண்ணுப்பா, பண்ணுவா, டிராயிங் பண்ணு. ஸோ அப்போ யாரோடைய ஃபோட்டோப்பா இது? ஆ, எம்ஜிஆரா? தம்பி, யார் ஃபோட்டோ அது? என்ன படம் அது? ஃபோட்டோ யார் ஃபோட்டோம்மா அது? யார் ஃபோட்டோ அது? டிராயிங் வரைகிற யார் ஃபோட்டோ? டிராயிங் பண்ணுற யாருடைய ஃபோட்டோ அது? எம்ஜிஆரா? ஃபோட்டோ வந்து யாருடைய ஃபோட்டோம்மா அது? இது இது ஆ யார் இது? ஆ, உன்னோட இதுதான். யார் அவரு? எம்ஜிஆரா? படம் வரைகிறியா? யாரும்மா அவரு? இன்னும் யார் அவரு? படம் வரைகிறியா? யார் அவரு? ஃபோட்டோ யார் ஃபோட்டோ அது? எம்ஜிஆர் ஃபோட்டோவா? நல்லா தெரியுமா? பாப்பா, யார் ஃபோட்டோ அது? ஆ, யார் அவரு? யார் அவரு? உன்னோடைய தான். அவர் பேர் என்ன? ஆ,
இந்த போட்டோல இருக்க பேர் தான் கேக்குறாங்க. ஏன்டி பயப்படுற?
இந்த தம்பி யார் அவரு? யார் அவரு? எம்ஜிஆரா? டிராயிங் நல்லா பண்ணுவியா?
இந்த ஃபோட்டோ யாருடைய ஃபோட்டோ அது? உன் பேர் என்ன? இன்னும் எந்த ஊர்லேருந்து வரீங்க? வெள்ளை கோவிலா? நீ எந்த ஊருமா? ஆ, யார் ஃபோட்டோ அது?
எம்ஜிஆர்.
பேர்
திவ்யா.
பேர் என்னம்மா?
ஹரிப்ரியா.
இன்னும் யார் போட்டாம்மா அது? இன்னும் எந்த ஊர்? திருப்பூரா? யாரும்மா அது?
எம்ஜிஆர்.
பேர்? யார் ஊர்? பேர் எந்த ஊர்? ஏ, படம் வரைகிற யார் ஊர்? யார் இவர்?
எம்ஜிஆர். எம்ஜிஆர்.
உன் பேர் என்ன?
Kishore Kumar.
ஆ, இன்னும் எந்த ஊர்?
Kishore Kumar. Gandhi Nagar, Tiruppur Gandhi Nagar.
திருப்பூரா? உன் பேர் என்னம்மா?
Bhoomika.
இன்னும் யார் அவரு? படம் வரைகிற யார் அவரு?
எம்ஜிஆர்.
ஆ, யார் அவரு?
எம்ஜிஆர்.
உன் பேர் என்ன? இன்னும் எந்த ஊர்? எந்த ஊர் சொல்லு. ஆ, இன்னும் யார் அவரு?
எம்ஜிஆர்.
உன் பேர் என்ன? அது எந்த ஊர்? இன்னும் யார் அவரு? பேர் என்ன? எந்த ஊர்? திருப்பூர். எம்ஜிஆர்னா பிடிக்குமா? யாரும்மா அவரு?
எம்ஜிஆர்.
உன் பேர் என்ன?
சஞ்சய்.
எம்ஜிஆர்னா பிடிக்குமா? எம்ஜிஆர்னா பிடிக்குமா ரொம்ப? இன்னும் எப்படி தெரியும் அவரை?
நான் நிறைய சினிமாவில் பார்த்துருக்கேன்.
நிறைய சினிமா பார்த்துருக்கேன். என்னென்ன படம் பார்த்துருக்க? ஆ, எம்ஜிஆர் படம் பார்த்துருக்கேன்.
பேர்
எம்ஜிஆர் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் மங்களத்துலேருந்து வரோம்.
எம்ஜிஆர்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ? படம்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன்.
என்னென்ன படம் பார்த்துருக்கீங்க?
நிறைய படம் இருக்கு.
படம் எதனா ஒரு படம் சொல்லு.
நம்ம வீட்டு பிள்ளை.
எங்கள் வீட்டு பிள்ளையா? வேற? இன்னும் எங்கள் வீட்டு பிள்ளை என்ன பாட்டு?
நான் உங்கள் வீட்டு பிள்ளை.
நான் ஆணையிட்டால்.
நான் உங்கள்.
நான் கொஞ்சம் தள்ளி நான் தள்ளி நான்.